அன்புள்ள தேவேந்திரகுல வேளாளர் அவர்களுக்கு ஒட்டுமொத்த எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2026 சட்டமன்ற தேர்தலில் வர காலகட்டத்தில் தேவையான சில அறிக்கைகள், பிரச்சனைகள் அரசியல் கட்சிகள் சமூகத்திற்கு எதிராக தூண்டிவிடுவார்கள். தேவேந்திரகுல வேளாளர்கள் அதை மிகவும் கவனமாக அதை கருத்தில் கொண்டு தாங்கள் வெற்றியடைவதற்கு உண்டான வழிமுறைகளையும் தங்கள் அதிகாரத்திற்கு உண்டான விஷயங்களை மட்டுமே நாம் நகர்ந்து செல்ல வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்படி தென் மாவட்ட சுற்றுப்பயணத்தில் எடப்பாடி அவர்கள் ஒரு தேர்தல் அறிக்கையாக, ஒரு கோரிக்கையாக மத்திய அரசிடம் மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்கத்தினுடைய பெயரை வைக்கவும் அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என்று பரிந்துரைப்பதாக செய்தி ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்டது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் என்ன வேணாலும் வைங்க, பாரத ரத்னா கொடுங்க, இல்லை பத்ம பூஷன் கூட கொடுங்க, அது ரெண்டு விருதுக்கும் ரொம்ப தகுதியானவர். அவர் வரலாறு சொல்லும் எந்த அளவுக்கு தகுதியானவர்னு. சரியா? அதுக்குள்ளே இப்போ நம்ம வரல. நான் என்ன சொல்கிறேன், தேவேந்திரகுல வேளாளர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை மதுரை விமான நிலையம். இந்த மதுரை விமான நிலையம் என்பது தேவேந்திரகுல வேளாளர்களுடைய விவசாய பூமி நிலத்தை 1957க்கு பிறகு இந்த அரசாங்கம் எடுக்குது. ஒரு சின்ன ஒரு ஏர்போர்ட் தளமாக அதை அமைச்சு பண்ணுது. முழுக்க முழுக்க அந்த இடம் தேவேந்திரகுல வேளாளருடைய இடம். சரியா? அந்த இடத்துல அந்த மக்கள் பெரும்பாலும் போற்றக்கூடிய ஒரு சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரனுடைய பெயரைத்தான் வைக்கணும்னு நீண்ட நாள் கோரிக்கையாக மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தி வர்றாங்க. அந்த எண்ணத்தை, அந்த சிந்தனையை உடைக்கும் விதமாக எடப்பாடி மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்கத்தோட பேர் வைக்கணும் அப்படின்னு அந்த தென் மாவட்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வரலாறு எதுவுமே தெரியாமல் எடப்பாடி எப்படி அரசியல் தலைவன் ஆனாங்கிறது எனக்கும் தெரியாது. தென் மாவட்டத்தினுடைய வரலாற்று சம்பந்தமான சமூக அரசியலை கற்றுக்கோ. ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு பின்புலம் இருக்குது, ஒரு வரலாறு இருக்குது. எதுவுமே தெரியாமல் ஏர்போர்ட்டுக்கு முத்துராமலிங்கத்தோட பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்வது உன்னுடைய அறிவுகட்டத்தனமான ஒரு முட்டாள்தனமான ஒரு முன்னெடுப்பு தான் இதை நாங்கள் சொல்லுவோம். அதனால் எடப்பாடிக்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கக்கூடியது, நீ பாரத ரத்னா விருது வாங்கி கொடு, இல்லை பத்மபூஷன் விருது கூட வாங்கி கொடு, அது எங்களுக்கு தேவையில்லாத ஒரு விடயம். ஆனால் ஏர்போர்ட்டு மதுரை விமான நிலையம் என்பது தியாகி இமானுவேல் சேகரனாருடைய பெயர் மட்டும்தான் தாங்கி நிற்கணும். அதை தவிர்த்து நீ எந்த பெயரும் சூட்ட முடியாது. இல்லை அப்படின்னா பொதுவாக மதுரை விமான நிலையம் ஏர்போர்ட்டே இருந்துட்டு போகட்டும், அது ஒன்றும் எங்களுக்கு நோ அப்செக்ஷன். சரியா? நான் அந்த பேரை வைப்பேன் இந்த பேரை வைப்பேன்னு அந்த சமூகத்தினுடைய வாக்குகளை பெறுவதற்காக நீ எடுக்கிற முயற்சிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அந்த சமூகம் நீ பேர் வைக்கிறதுனாலையோ பாரத ரத்னா விருது வாங்கி கொடுப்பதுனாலையோ உன்னைய சிஎம் ஆக்க போகிறது கிடையாது, உனக்கு ஓட்டு போட போகிறது கிடையாது. அவங்க எதிர்பார்க்கறது நீ தலைமை பதவியில் இருக்கையில் ஏடிஎம்கே கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த தலைமை பொறுப்பே அந்த கட்சியவே அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டுட்டு போகணும் தான் அவங்களுடைய விருப்பம். அவங்களுக்கு நான் அதை செஞ்சு கொடுத்துறேன் இதை செஞ்சு கொடுத்தேன் அதெல்லாம் இன்னும் அவங்க எதிர்பார்க்க முடியாது. அதை எதிர்பார்த்து அவங்க சந்தோஷப்படுறதும் கிடையாது. அவங்க வாக்கு உனக்கு விழ போகிறதும் கிடையாது. ஒன்று அந்த இடத்துலேருந்து காலி பண்ணிட்டு அந்த கட்சியை அவங்க கைப்பற்றணுங்கிற எண்ணத்தில் தான் கரெக்டாக இருக்காங்க. அதனால் தேவையில்லாத வாக்குறுதியை கொடுத்துட்டு பிற சமூகத்தினுடைய கோபத்துக்கு உள்ளாக்கி அவங்களுடைய வாக்கை இழந்து கடைசி எதுவுமே இல்லாமல் ஜீரோ நிலைமை கொண்டு போயிடுவார் இந்த எடப்பாடி. அரசியல் தெரிஞ்சு பேசணும் எடப்பாடியார். எதுவுமே தெரியாமல் உன் சௌரியத்துக்கு வந்து ஏதாவது தேவை பேசிவிட்டு போயிட்டு அங்கே தென் மாவட்டத்தில் இரு சமூகத்துக்குள்ள பிரச்சனையை உருவாக்கி அதில் குளிர் காஞ்சி நீ அரசியல் நடத்தணும் பார்க்குறியா? அப்படி ஒரு பிரச்சனை உருவாச்சுன்னு வச்சுக்கோ, எடப்பாடி தான் காலியாக பார்த்துக்கோ. சரியா? எல்லா தளத்துலேருந்து உன்னை அப்புறப்படுத்திடுவோம். Be careful. இனிமேலாவது வார்த்தையை விடுறப்ப தென் மாவட்டத்தில் உள்ள சமூகத்தை வரலாறுகளை தெரிஞ்சுக்கிட்டு என்ன எப்படிங்கிற விஷயம் தெரியாமல் எதையும் வாயில் வந்ததெல்லாம் உளராத. அதனால் இந்த விஷயத்தை நாங்கள் ரொம்ப உண்மையாக கண்டிக்கிறோம். மேற்படி இதற்குண்டான அந்த மதுரை விமான நிலையம் ஏர்போர்ட்டுக்கு தியாகியார் இமானுவேல் சேகரனுடைய பெயர் மட்டும்தான் வைக்கணும், வேறு யார் பேரும் அங்கே வைக்கக்கூடாது. அதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி என்னுடைய இதை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.